ஹலோ, ஆ சொல்லுங்க மாப்பிள்ள. ஆ சௌக்கியம் சௌக்கியம் மாப்பிள்ள. நீங்க எப்படி இருக்கீங்க? யாரு? அட கணேசுங்களா? அந்த தம்பி நம்ம பையன்தான். சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருந்தாரு. நான் தான் ஒரு சின்ன தொழில் அமைச்சு கொடுக்கலான்ட்டு ஒரு 10 ரூபா பணம் வாங்கி கொடுத்தேன். இன்னைக்கு நம்மளையே கண்டுக்க மாட்டேங்கிறாப்புல. என்னைக்குமே நம்மளுக்கு உதவி செய்யற குணம் தானே. ஆனா அவங்க பெரிய ஆளானதுக்கு அப்புறம் நம்மளை முதுகுல குத்துறாங்க. என்ன மாப்பிள்ள பண்றது? சரிங்க மாப்பிள்ள, சரி வாங்க, நேரில் வாங்க பேசிக்கலாம்.
சத்யண்ணா ரொம்ப நன்றிண்ணா. வேலை இல்லாமல் இருந்தேன், உங்கள் ரெக்கமெண்டில் ஒரு வேலை வாங்கி கொடுத்தீங்க. இப்போ இன்னொரு ப்ராப்ளம் வந்துருச்சுண்ணா. வேலைக்கு போகிறக்கு ஒரு வண்டி இல்லைண்ணா. கையில் ஒரு 10,000 ரூபா இருக்குது. வண்டியை டியூ எடுக்க வந்தால் சாட்சி கையெழுத்து கேட்குறாங்கண்ணா. கொஞ்சம் சாட்சி கையெழுத்து வந்து போடுங்கண்ணா.
ஏ அதுக்கேண்டா வருத்தப்படுற கழுத? நீ டியூலாம் வண்டி எடுக்க வேண்டாம். நம்ம வீட்லயே 2 வண்டி நிக்குது. ஒரு வண்டி ஓடாம வீட்டில் சும்மா தான் இருக்குது. அந்த 10,000 ரூபா பணத்தை என்கிட்ட கொடு, நான் உனக்கு வண்டி நான் தர்றேன். நீ ரெகுலராக வேலைக்கு போய்க்கலாம். வண்டி தெளிவாக இருக்கு.
சரிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
சரி நாளைக்கு காலையில் வா, வண்டி எடுத்துக்கலாம்.
சரிண்ணா.
ஹலோ மாப்பிள்ள, நம்ம பக்கத்து வீட்டு பையன் விஸ்வா இருக்காப்புல இல்லைங்க, வேலை இல்லை வேலைன்னு புலம்பிக்கிட்டே இருந்தாப்புல. அப்புறம் நம்ம ஒரு இடத்துல சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணி வேலைக்கு ஜாயின் பண்ணி விட்டோங்க. நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் தாங்க. அப்புறம் வண்டி இல்லைன்னு சொன்னாப்பிள்ளைங்க. நம்ம வீட்டில் தான் 2 வண்டி நின்றுது இல்லைங்களா? ஒரு கம்மியான அமௌண்ட்டுக்கு அந்த வண்டியும் கொடுத்துட்டுங்க. பரவாயில்லைங்க பரவாயில்லைங்க, நல்ல பையன் தானுங்க.
சத்யண்ணா, சத்யண்ணா, நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா? நான் ஆஃபீஸ் போகிறக்கு துணியே இல்லைண்ணா. எல்லாம் கிழிஞ்சு போச்சு, எல்லாம் பழசாகி போச்சுண்ணா. நம்ம ஆஃபீஸ் எல்லாம் புதுசு புதுசாக ட்ரெஸ்ஸு போட்டு போகிறாங்கண்ணா. நம்மளுக்கே கஷ்டமாக இருக்குண்ணா. கொஞ்சம் வாண்ணா ஈரோடு வரைக்கும் போய் துணி எடுத்து வந்துடலாம்.
அதுக்கேண்டா ஈரோடு போற? இங்கேயே இருக்குது செல்வ மாப்பிள்ள கடை. என் பேரை போய் சொல்லிட்டு நீ ட்ரெஸ் வேணுங்க ட்ரெஸ் எடுத்துக்கடா, நான் ஃபோன் பண்ணி சொல்லிக்கிறேன்டா.
சரிண்ணா, வரேண்ணா.
பாதி ரேட்டு கொடுப்பாரு.
சரிண்ணா, ஓகேண்ணா.
சரி போ. ஹலோ அக்கா சொல்லுக்கா. சௌக்கியமா? ஆ சௌக்கியக்கா, நானும் சௌக்கியா. நீ எப்படி இருக்கிற? ஆ உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா என்ன? நம்ம பக்கத்து வீட்டில் விஸ்வம் இருந்தாப்புல இல்லை, அவருக்கு வேலை வாங்கி கொடுத்து வண்டி கொடுத்து போட்டிருக்கிற ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்குறக்கா. ஆமாம், 4 பேத்துக்கு உதவி செய்யும் போது நம்ம மனசுக்கு ஒரு நிம்மதியாக இருக்குதுக்கா. அந்த சந்தோஷம் போதுக்கா. நம்ம வயனுக்கு நம்ம செய்யாமல் யாருக்கா செய்வா? ஆமாம் ஆமாம் ஆமாக்கா. சரிக்கா, சரி கூப்பிடுங்க. ஆ சரிக்கா சரிக்கா.
சத்யண்ணா, வீடு வேறு கூரை வீடாக போச்சுண்ணா. மழை பெஞ்சா பயங்கரமாக ஒழுகுதுண்ணா. ஏதாவது வீடு கட்ட பணம் இருந்தால் அரேஞ்ச் பண்ணி கொடுங்கண்ணா.
அதனால என்னடா கண்ணு, உனக்கு செய்யாம யாருக்கிட்டா செய்ய போற? உனக்கு எவ்வளோடா பணம் வேணும் சொல்றா, நான் அரேஞ்ச் பண்ணி தர்றேன்.
அண்ணா பணம் வேறு ஒரு 10 லட்சம் ரூபா வேணும்ண்ணா. உங்ககிட்ட முதல்லயே கேட்கலான்ட்டு இருந்தேண்ணா. ஆஃபீஸில் போனேன், எல்லாம் ஒரு மாதிரியாக பார்த்தானுங்க. என்னன்னு கேட்டேன், நீ ரெக்கமெண்டில் வந்திருக்கிற, போட்டிருக்க ட்ரெஸ்ஸு கூட உன்னோடது இல்லைன்னு சொல்கிறாங்கண்ணா. நீங்கள் எது வெளியே யார்கிட்டையும் சொல்லாதீங்கண்ணா. நீங்கள் ஏதாச்சும் உதவி செஞ்சீங்கண்ணா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணா.
என்னடா தம்பி சொல்ற? இதை பற்றிலாம் பேசுறதுக்கு எனக்கு டைமே இல்லைடா. நான் 24 ஹவர்ஸ் பிஸிடா. நம்ம ரவி பையன் படிக்கிறக்கே செலவுக்கே காசு இல்லை, புக் வாங்குற கூட காசு இல்லை. நான் தான் புக் வாங்கி கொடுத்தேன். அதெல்லாம் நான் சொல்லி காட்டிட்டு இருக்கிறேன்னா, ஒருத்தர் யதார்த்தமாக ரோட்டில் நடந்து போனா, என்னடா தம்பி நடந்து போற அப்படின்னு, நான் சைக்கிள் கூட இல்லைண்ணே வண்டியும் இல்லைண்ணே அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கிற சைக்கிள் தான் எடுத்து கொடுத்தேன். அதுக்கு நான் அதை சொல்லி காட்ட முடியுமா? அடுத்தவன் 1008 பேசுவான்டா, அதெல்லாம் காதுல வாங்கிக்காத. உழைச்சு முன்னுக்கு வர்றதுக்கு பாரு, சரியா? இதை பற்றிலாம் யோசிக்காத. பணம் நான் அரேஞ்ச் பண்ணுறேன், ஓகேவா?
சரிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
சரி போயிட்டோம்.
சரி.
ஹலோ, ஆ சொல்லுங்க மாப்பிள்ள. அட போனுங்களா, சைலண்டில் இருந்ததுங்க. நம்ம விஸ்வா வந்தாங்க, அதுக்குள்ள வீடு கட்டுறதுக்கு பணம் வேணுங்கண்ணா, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கண்ணா அப்படின்னாப்புல. சரின்னு சொல்லிட்டு ஒரு 10 ரூபா கேட்டாப்புலைங்க. சரின்னு இப்போ தான் போய் ஃபைனான்ஸில் போயிட்டு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு வந்தேங்க. நம்ம பையனுக்கு நம்ம செய்யாமல் என்னங்க, வேற யாரும் செய்ய போகிறா? அதாங்க. சரிங்க மாப்பிள்ள, சரி மாடி கூப்பிட்றேங்க. ஆ சரி.
யோ, நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷனாயா? ஆ? உதவி செய்யறத சொல்லி சொல்லி காமிச்சிருக்கிற. பார்க்கறவங்களாம் கேவலமா பார்க்குறேன் ஐயா, பிச்சைக்காரனோட மோசமாக பார்க்குறேன் ஐயா. ஆ? உதவி செய்யறியே, அதை நான் உனக்கு திருப்பி செய்ய மாட்டேன்னா என்ன? ஆ? அன்னைக்கு உங்கள்கிட்ட என்னையா சொன்னேன்? உதவி செய்யறதுல யார்கிட்டையும் சொல்ல வேணாம்னு சொன்னேன்யா. ஆ? என்கிட்ட சரி சரின்ட்டு ஊர் ஊரா தண்டூர் அடிச்சிட்டு இருக்கிற. ஆ? உன்னையெல்லாம் பெரிய மனுஷனா மதிச்சேன் பாரு, என் புத்தியை செருப்பால் அடிக்கணுமியா.
தம்பி டென்ஷன் ஆகாத தம்பி. எனக்கு பிடிச்சவங்க இந்த ஊருக்குள்ள நிறைய பேர் இருக்கிறாங்க, யாராச்சும் சொல்லியிருப்பாங்க தம்பி.
இனிமே உன் சங்காத்தம் வேணாமியா.
மாப்பிள்ள நல்லவனுக்கு காலம் இல்லை மாப்பிள்ள. நம்ம வீட்டு பக்கத்து வீட்டு பையன் ஒருத்தர் விசுவன்னு ஒருத்தர் இருந்தான்லங்க, அவனுக்கு வேலை வாங்கி கொடுத்துங்க, போட்டிருக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்துங்க, வீடு கட்டுறேன்னாங்க, பணம் 10 லட்ச ரூபா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துங்க. இத்தனை உதவி செஞ்சு என்னையே வந்து வாயா போயான்னு பேசுறான் மாப்பிள்ள, மரியாதை இல்லாம. அப்படி கோவப்பட்டு இப்ப வந்து சண்டை கட்டிட்டு போறான் மாப்பிள்ள. அதான் மாப்பிள்ள, யாருக்குமே நான் உதவி செய்யறது இல்லை மாப்பிள்ள. நல்லவனுக்கு காலம் இல்லைங்க மாப்பிள்ள. என்னங்க மாப்பிள்ள, காருங்களா? வாங்கிக்கலாங்க மாப்பிள்ள, உங்களுக்கு இல்லாததுங்களா? கண்டிப்பா வாங்கி தர்றேங்க. என் மாப்பிள்ள ஒருத்தர் ஆடிக்காரு கேட்டிருக்கிறாரு, அதை வாங்கி கொடுக்கறதுக்கு தான் இப்போ போயிட்டு இருக்கிறேன். வரட்டுங்களா?